delhi முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் இன்னும் இரண்டு நாட்களில் தனது பதவியை ராஜினாமா செய்யப்போவதாக அறிவித்திருக்கும் நிலையில் அடுத்தது என்ன என்கிற கேள்விகள் எழுந்திருக்கிறது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் தொடர்ந்து delhi யின் முதலமைச்சராக இருந்து வருகிறார் ஆம் ஆத்மி கட்சியின் தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு நடந்து முடிந்த சட்டப்பேரவை தேர்தலில் மொத்தமுள்ள எழுபது தொகுதிகளில் அறுபத்தி இரண்டு தொகுதிகளை கைப்பற்றி ஆட்சியை பிடித்தது ஆம் ஆத்மி கட்சி. ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு கெஜ்ரிவால் அரசு கொண்டு வந்த delhi மதுபான கொள்கை அவரது பதவிக்கே உலை வைத்திருக்கிறது. ஏற்கனவே delhi மதுபான கொள்கையில் முறைகேடு நடந்ததாக துணை முதலமைச்சராக இருந்த மணீஷ் சிசோடியா, தெலங்கானா முன்னாள் முதல்வர் சந்திரசேகர ராவின் மகள் கவிதா உள்ளிட்ட முக்கிய புள்ளிகள் கைது செய்யப்பட்டனர். இதே வழக்கில் இந்த ஆண்டு மார்ச் மாதம் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் செய்ததாக அரவிந்த் கெஜ்ரிவாலை அமலாக்கத்துறை கைது செய்தது. இந்நிலையில் மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்துக்காக கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் கொடுத்து அனுப்பி வைத்தது உச்சநீதிமன்றம். தேர்தல் முடிந்து ஜூன் இரண்டாம் தேதி அன்று மீண்டும் சிறைக்கு சென்ற அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அமலாக்கத்துறை வழக்கில் ஜாமீன் கிடைத்தது. ஆனால் அவர் சிறையில் இருந்து வெளிவருவதற்குள் சிபிஐ அவரை கைது செய்தது. இதனால் மீண்டும் சிறைக்குள்ளேயே அடைபட்ட கெஜ்ரிவால் வெளிவர முடியாமல் தவித்தார். இந்த நிலையில்தான் வெள்ளிக்கிழமை அன்று சிபிஐ வழக்கிலும் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் வழங்கியது உச்சநீதிமன்றம். ஆனால் முதலமைச்சர் அலுவலகத்துக்கோ தலைமைச் செயலகத்துக்கோ செல்லக்கூடாது, ஆளுநரின் அனுமதியின்றி கோப்புகளில் கையெழுத்து போடக்கூடாது, வழக்கு குறித்து வெளியில் கருத்து சொல்லக்கூடாது, வழக்கில் தொடர்புடைய சாட்சிகளுடன் பேசுவதோ அல்லது வழக்கு தொடர்புடைய கோப்புகளில் கை வைப்பதோ கூடாது என பல கண்டிஷன்கள் போடப்பட்டன. இதனால் முதலமைச்சராக பதவியில் நீடித்தாலும் எந்த அதிகாரமும் இல்லாத சூழலில் சிக்கினார் அரவிந்த் கெஜ்ரிவால். இந்த நிலையில்தான் இன்னும் இரண்டு நாட்களில் தனது பதவியை ராஜினாமா செய்ய போவதாக அறிவித்து கட்சிக்காரர்களுக்கு அதிர்ச்சி கொடுத்திருக்கிறார். ஜாமீன் வழங்கப்பட்ட போதே கெஜ்ரிவால் பதவி விலக வேண்டும் என பாஜக வலியுறுத்தி இருந்த நிலையில் தற்போது அவர் அந்த முடிவை நோக்கி நகர்ந்திருக்கிறார். இந்நிலையில் delhi யில் அடுத்து என்ன நடக்கும் என கேள்விகள் எழுந்திருக்கின்றன. தற்போது அரவிந்த் கெஜ்ரிவால் முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்திருப்பதால் ஒட்டுமொத்த சட்டப்பேரவையும் கலைக்கப்பட்டு பிப்ரவரி மாதத்திற்கு முன்னதாகவே தேர்தல் நடத்தப்படுமா என கேள்விகள் எழுந்துள்ளன. நவம்பர் மாதத்தில் மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட் மாநில சட்டப்பேரவை தேர்தல்கள் நடைபெறுவதால் delhi சட்டப்பேரவை தேர்தலும் அதோடு நடத்தப்படுமா என்கிற கேள்வி வலுத்துள்ளது. ஆனால் இந்த இரண்டு மாநில தேர்தல்களுக்கும் இன்னும் ஒன்றரை மாதங்கள் மட்டுமே இருப்பதால் delhi சட்டப்பேரவை தேர்தலை அதோடு சேர்த்து நடத்துவது சாத்தியப்படாது என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள். ஒருவேளை சட்டப்பேரவை கலைக்கப்படாவிட்டால் அடுத்த முதலமைச்சர் யார் என்கிற கேள்வி எழுந்துள்ளது. அரவிந்த் கெஜ்ரிவாலின் நெருங்கிய நண்பர் மணீஷ் சிசோடியாவும் மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் சிக்கி இருப்பதால் அவர் முதலமைச்சராக வாய்ப்பில்லை. இதனால் அமைச்சர் அதிஷியின் பெயர் லிஸ்டில் முதலிடத்திற்கு வந்திருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்து இருபதில் நடந்த சட்டப்பேரவை தேர்தலில் கல்காஜ் தொகுதியில் வெற்றி பெற்ற அதிஷி கடந்த ஆண்டு மார்ச் மாதம்தான் அமைச்சராக்கப்பட்டார். கெஜ்ரிவால் மற்றும் மணீஷ் சிசோடியா இருவருக்கும் நம்பிக்கையானவரான அதிஷி வசம் கல்வித்துறை, சுற்றுலாத்துறை, பொதுப்பணித்துறை என அத்தனை முக்கிய துறைகளும் இருக்கின்றன. கெஜ்ரிவால் சிறையில் இருக்கும்போது சுதந்திர தினத்தன்று யார் கொடியேற்றுவது என்கிற குழப்பம் எழுந்தது. அப்போது அமைச்சர் அதிஷி கொடியை ஏற்றட்டும் என ஆளுநருக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் கடிதம் எழுதும் அளவுக்கு கட்சியில் ஆதிக்கம் செலுத்துகிறார் அதிஷி. இதனால் அடுத்த ஆறு மாதங்களுக்கு delhi முதலமைச்சர் பதவி அரவிந்த் கெஜ்ரிவாலிடமிருந்து அதிஷி கைகளுக்கு மாறலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.
ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவாலின் மனைவி சுனிதாவும் முதலமைச்சருக்கான ரேஸில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே அரவிந்த் கெஜ்ரிவால் சிறையில் இருந்த போது அவரின் சார்பாகவே சுனிதா மக்களவை பிரச்சாரத்தை முன்னின்று நடத்தினார். டெல்லி மட்டுமல்லாது பஞ்சாப், ஹரியானா மாநிலங்களிலும் பிரச்சாரம் செய்து அனுதாப அலையை தேடினார். இதனால் அரவிந்த் கெஜ்ரிவால் ராஜினாமா செய்தால் அவரது இடத்திற்கு சுனிதா வர வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. சுனிதாவை முதலமைச்சராக்க எம்எல்ஏக்களை ஒப்புக்கொள்ள வைக்கவே அரவிந்த் கெஜ்ரிவால் இரண்டு நாள் கழித்து ராஜினாமா செய்வேன் என்கிற நாடகத்தை அரங்கேற்றுவதாக ஏற்கனவே பாஜக விமர்சிக்க தொடங்கிவிட்டது. இதனால் அதிஷி, சுனிதா என இருவரில் யாருக்கு முதலமைச்சர் பதவி கிடைக்கப் போகிறது என்பதை டெல்லி அரசியல் வட்டாரத்தில் எதிர்பார்ப்பை எகிர வைத்திருக்கிறது. இது தவிர அமைச்சர்கள் கைலாஷ் கெஹ்லாட் மற்றும் சௌரப் பரத்வாஜ் பெயர்களும் முதலமைச்சருக்கான ரேஸில் இருப்பதாக கூறப்படுகிறது.